வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு ஹிந்தி சரளமா பேசணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனா எப்படி ஆரம்பிக்கிறது, எங்க கத்துக்கிறதுன்னு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? இன்னைக்கு நம்ம தமிழ் பேசுறவங்களுக்காகவே பிரத்யேகமா டிசைன் பண்ண ஒரு ஸ்போக்கன் ஹிந்தி கோர்ஸ் பத்தி தான் நாம பார்க்க போறோம். வாங்க, இது உங்க ஹிந்தி கத்துக்கிற பயணத்தை எப்படி ரொம்பவே சுலபமாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஹிந்தி எழுத படிக்க தெரியாம பேச முடியுமா? இது நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரு பெரிய கேள்விதான். ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த கோர்ஸ் கண்டிப்பா முடியும்னு ரொம்ப உறுதியா சொல்லுது. அது எப்படி சாத்தியம்? வாங்க, அதோட ரகசியத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். சரி, முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்த பாத்திரலாம். இந்த கோர்ஸ் எக்ஸாக்டா யாருக்காக உருவாக்கப்பட்டது? இதோட முக்கிய நோக்கம் என்ன? அதாவது, நீங்க இப்பதான் புதுசா ஹிந்தி கத்துக்க ஆரம்பிக்கிற ஒரு தமிழ் பேசும் நபரா இருந்தீங்கன்னா இந்த கோர்ஸ் உங்களுக்காகவே செஞ்ச மாதிரி இருக்கும். இங்க எழுதணும் படிக்கணுங்கிற எந்த சிக்கலும் கிடையாது. உங்க முழு கவனமும் பேசுறதுல மட்டும்தான் இருக்கும். இங்க தாங்க இந்த கோர்ஸோட மிகப்பெரிய ஹைலைட்டே இருக்கு. ஹிந்தி எழுத்துக்களை பார்த்து இனிமே நீங்க பயப்படவே தேவையில்லை. ஆமாங்க, ஹிந்தி படிக்கவோ எழுதவோ தெரியாட்டா கூட நீங்க இந்த கோர்ஸ்ல சேர்ந்து சூப்பரா பேச கத்துக்கலாம். இதுவே கத்துக்கிற பாதியிலிருந்து ஒரு பெரிய தடைய நீக்கிறது இல்லையா? சரி, இப்ப இந்த கோர்ஸ் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். இவங்களோட கத்துக் கொடுக்கிற முறை ரொம்பவே சுவாரஸ்யமாவும் அதே சமயம் ரொம்ப எளிமையாவும் இருக்கு.
வேலை, படிப்புன்னு பிஸியா இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு கிளாஸ்க்கு வரணும்னு எந்த கட்டாயமும் இல்ல. உங்க வாட்ஸ்அப்புக்கே பாடங்கள் வந்துடும். உங்களுக்கு எப்ப ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ ஒரு 30 நிமிஷம் இதுக்காக ஒதுக்குனா போதும்.
சரி, அடுத்தது சிலபஸ். இந்த 60 நாள்ல என்னெல்லாம் கத்துக்க போறோம்? இந்த முழு கோர்ஸையும் ரெண்டு முக்கிய பகுதியா பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 30 நாள்ல உங்களுக்கு ஹிந்தியோட இலக்கண அடிப்படைகள், அதாவது பெயர்ச்சொல், வினைச்சொல், அப்புறம் காலங்கள், இதெல்லாம் கத்துக் கொடுக்கறாங்க. அடுத்த 30 நாள்ல நீங்க இன்னும் ஒரு படி மேல போவீங்க. அதாவது முடியும், வேண்டும், இந்த மாதிரி வார்த்தைகளை எப்படி பயன்படுத்துறது, அப்புறம் இன்னும் சரளமா பேசுறதுக்கு தேவையான டெக்னிக்ஸ் என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் கத்துக்கலாம். சரி, இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இந்த கோர்ஸ முடிக்க எவ்ளோ நாள் ஆகும்? இதுக்கு எவ்வளவு செலவாகும்?
இந்த கோர்ஸ் மொத்தம் 60 நாட்கள் நடக்கும். அதாவது சரியா 2 மாசம். வார இறுதி நாட்களை கணக்குல எடுக்காம பார்த்தா இது கிட்டத்தட்ட 12 வாரங்கள், அதாவது ஒரு 3 மாச கோர்ஸ் இது.
ஒவ்வொரு வாரமும் திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் உங்களுக்கு பாடங்கள் நடக்கும். அப்புறம் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கன்னு செக் பண்றதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட். இது மூலியமா உங்க முன்னேற்றத்தை நீங்களே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
இப்ப ஃபீஸ் விஷயத்துக்கு வருவோம். இந்த முழு 60 நாள் கோர்ஸுக்கும் சேர்த்து நீங்க கட்ட வேண்டியது வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான். ஆமாங்க, ஜஸ்ட் 1000 ருபீஸ். ஒரு நல்ல முதலீடு தான்னு தோணுது.
இதெல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு இந்த கோர்ஸ்ல சேரணும்னு ஆர்வம் வந்திருந்தா கவலையே படாதீங்க. அட்மிஷன் ப்ராசஸ் ரொம்பவே சிம்பிள். நீங்க செய்ய வேண்டியது ரெண்டே விஷயம்தான். முதல்ல ஜிபே மூலமா 1000 ரூபாய் கட்டணத்தை செலுத்துங்க. அப்புறம் அந்த பேமெண்ட் ஸ்கிரீன்ஷாட்டை அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணா போதும். அவ்வளவுதாங்க, நீங்க உடனே கிளாஸ்ல சேர்ந்துடலாம். சுருக்கமா சொல்லணும்னா 60 நாள் பயணம், தினமும் வெறும் 30 நிமிஷ அர்ப்பணிப்பு, 1000 ரூபாய் முதலீடு. இதுக்கு பதிலா உங்களுக்கு கிடைக்க போறது ஹிந்தி பேசும் திறமை. யோசிச்சு பாருங்க, இந்த முதலீடு உங்களுக்கு பயனுள்ளதா தோணுதா? இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு புது மொழிய கத்துக்க போறீங்களா? முடிவு உங்க கையில தான்.